ரிஷப ராசி அன்பர்களே! ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான இந்த காலகட்டம் உங்களுக்கு சில சிறப்பான வாய்ப்புகளையும் சாதகமான சூழலையும் கொண்டு வரக்கூடும். நீங்கள் குறிப்பிட்டது போல குழந்தை யோகம், தொழில், பணம் மற்றும் வேலைவாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் வரக்கூடும். கிரக நிலைகள் அதற்குச் சாதகமாக அமைகின்றன. மருத்துவ ஆலோசனைகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு மன அமைதியுடன் இருங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள். நட்சத்திரக்குறி தொழில், சுய தொழில் செய்பவர்கள் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முதலீடுகள் செய்வதற்கு அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு இது உகந்த நேரம். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் நிச்சயம் கிடைக்கும். நட்சத்திரக்குறி வேலை, வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்திராத இடங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். தற்போதைய வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. பண வரவு. பண விஷயத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சேரலாம். பழைய கடன்கள் அடைபட வாய்ப்புள்ளது. முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கலாம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்தினால் எதிர்காலத்திற்கும் சேமிக்க முடியும். பொதுவான குறிப்புகள். நட்சத்திரக்குறி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். நட்சத்திரக்குறி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற வாய்ப்புள்ளது. நட்சத்திரக்குறி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிறிய உடல்நல பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். நட்சத்திரக்குறி தியானம் அல்லது யோகா போன்ற மன அமைதியை தரும் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். செய்ய வேண்டியவை. நட்சத்திரக்குறி உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தயங்காதீர்கள். நட்சத்திரக்குறி பண விஷயங்களில் திட்டமிட்டுச் செயல்படுங்கள். நட்சத்திரக்குறி குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுங்கள். நட்சத்திரக்குறி இந்த சாதகமான காலத்தை பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள். இந்த வார கிரகப் பெயர்ச்சிகள் ரிஷப ராசிக்கு ஒரு நேர்மறையான காலகட்டத்தை உருவாக்குகின்றன. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வாழ்த்துகள்.